நம்முடைய தலைவர் ஆர் எம் பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எத்தனை சொல்லலாமா எத்தனை பிறந்த சொல்லலாமா இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் வாங்க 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 அவருக்கு பிறந்த வாழ்த்துக்களை நம்முடைய கரூர் மாவட்டத்தின் சார்பாக கேட்டு வெற்றி கொண்டாடப்படுகிறது மரியாதைக்குரிய அண்ணன் சின்னசாமி அவர்களை வரவேற்புரை ஆற்றிய அமர்ந்திருக்க ஓபிசிஐ மாவட்ட தலைவர் திரு அட்டல் பழனிக்குமார் அவர்களை இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன் சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்க நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் என் அருமை சகோதரர் திரு எஸ் ராஜேஷ் குமார் அவர்களை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு சகோதரி திருமதி சே ஜோதிமணி அவர்களை மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் மாநில ஒழுங்கு நடவடிக்கை உறுப்பினர் என் அன்பு சகோதரர் ஆர் பழனிசாமி அவர்களை நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் திரு ராம்மோகன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் திரு டி செல்வம் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் திரு மகேஸ்வரன் அவர்களை வழக்கறிஞர் தென்னரசு அவர்களை திரு மக்கள் ராஜன் அவர்கள் திரு சித்ரிங் அவர்களை இளைஞர் காங்கிரசின் தலைவர் அம்பு சகோதரர் நனின் பிரசாத் அவர்களை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கீழ்த்தி பெரியசாமி அவர்கள குடிப்பலை பிரபாகர் அவர்களை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம் திரு சுப்பிரமணியம் அவர்களை சர்வே செல்வகுமார் அவர்களை வட்டார தலைவர்களை நகரத் தலைவர்களை மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய திட்டங்களை எல்லோருக்கும் வணக்கம் எல்லோரும் பெயரையும் சொன்னதாக இருந்து கொண்டு நம்முடைய காங்கிரஸ் பெயர் கட்சியை கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதும் கட்சியை பலப்படுத்துவதற்கான இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது ஏறக்குறைய எண்பது விழுக்காடு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆய்வு குழுவும் ஆலோசனை கூட்டமும் நடத்தி முடித்திருக்கிறோம் இன்னும் ஏறக்குறைய இருபது விழுக்காடு இன்னும் பத்து நாட்களில் நாம் முடிக்க இருக்கிறோம் இதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் இதற்காக உங்களிடம் நாங்கள் கலந்துரையாட வந்திருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நாம் ஆட்சியை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் விதைத்த விலை உரிச்சிகமாக உயிரோட்டத்துடன் இருக்கின்ற ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் என்றது எல்லா மக்களுக்குமான கட்சி எவ்வளவு தேசிய கட்சிகள் இருக்கின்றன ஆனால் காங்கிரஸ் எல்லா மக்களுக்குமான ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கிய கட்சி கொள்கை கோட்பாடு கட்சி ஒரு காலகட்டத்தில் எல்லா கட்சிகளும் ஒரு பரிணாம வளர்ச்சி அடைக்கும் ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவுடன் அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சி ஆயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் பெரிய ஆரம்பிக்கப்பட்டது எவ்வளவு தலைவர்கள் தலைமை இருந்தார் ஆனால் பொறுப்பிலே இருந்தார்கள் தலைவராக இருந்தபோது ஒரு இளைஞரை அடையாளம் காட்டி இவர்தான் இந்த கட்சியை வழிநடத்துவார் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஜவஹர்லால் நேரு அவர்களை நியமித்தார் அப்பொழுது பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கிறது பாகிஸ்தான் ஒரு மடங்காக தீர்மானம் ஏற்கப்பட்டது முதல் ஜவஹர்லால் நேருவாக அதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் நேரு பலனை பதவி ஏற்றவுடன் அந்த பூரணாஜ் என்ற வரலாறு சிறப்புமிக்க வார்த்தையில் இருந்து பிரிட்டிஷ் சார்பு ஒரு நடுத்தம் வந்தது சலையில் பேச்சுவாரை நடத்தினார்கள்

தலைவர் பதவியில் யார் வருவார்கள் குடும்பத்தில் வருவார்களா இனிமேல் என்று எதிர்பார்த்த பொழுது நான் இருக்கிறேன் என்று அன்னைக்கு சோனியா காந்தி அவர்கள் தலைமை பதவிக்கு வந்தார் பத்தாண்டுகள் நல்ல ஆட்சி இந்த பத்தாண்டுகள் ஆட்சியில தான் மக்களுக்கான உண்மையான சுதந்திரம் தகவல் பெரு உரிமை சட்டம் உடல் பாதுகாப்பு உணவு எல்லோரும் தகவலை பெறலாம் என்று தகவல் பெரும் முயற்சி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் இப்படி எல்லோருக்கும் கல்வி திருப்பி பார்க்கின்ற அளவுக்கு எல்லோருக்குமான அரசு என்பதை அன்னை சோனியா காந்தி அவர்கள் பத்தாண்டுகளில் நெருக்கிறார் அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பத்து ஆண்டுகளாக இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது அறிவிக்கப்படாத அரசு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டு இருக்கிறது பத்திரிகையாளர்களை சிறை பிடிப்பது எதிர்ப்பு தலைவர் இப்பொழுது ஆளு கட்சியாக எப்பொழுது வருவது தலைவர் ராகுல் காந்தி எப்பொழுது பிரதமர் இதை எல்லோரும் மனதிற்குள் எழுகின்ற வினா கேள்வி ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை நாம் பிரதமராக்க வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும் அவர் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் கட்சியை பற்றியும் தேசத்தை பற்றியும் மக்களை பற்றியும் சிந்தித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் கேள்வி நமக்குள் எழுது ஆகவேதான் இடத்தை தலைவர் பெருமக்களுக்கு வேண்டுகோளை வைக்கிறோம் கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் கட்சியுடைய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் இப்பொழுது இந்தியா முழுவதும் இருபது இரண்டு மேல் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை முதலிடம் அனுப்ப வேண்டும் எல்லாம் அனுப்ப வேண்டும் என்றால் நம்முடைய கட்டமைப்பை கட்சியை வளப்படுத்த வேண்டும் நமக்கு கிடைக்க வேண்டிய தொகுதிகளை எல்லோரும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை ஏன் பலப்படுத்த வேண்டும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று கேபிஎஸ் கேட்கிறார் காங்கிரஸ் கட்சி வலிமை பெற்றால் பலமாக இருந்தால் இந்தியா கூட்டணி அறிவை இந்தியா கூட்டணி அறிவு என்றால் இந்த தேசம் இதுதான் அறியிருக்கின்ற கருப்பொருள் இந்தியா கூட்டணியை முன்னேற்ற கழகம் பொது உடலை கட்சிகள் அங்கு விடுதலை சிறுத்தைகள் கொங்கு நாட்டு மக்கள் கட்சி எல்லா கட்சிகளும் இருக்கின்றன ஆனால் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் விரும்புகிறார்கள் என்றால் காங்கிரஸ் இன்னும் வலிமை அடைய வேண்டும் காங்கிரஸ் இன்னும் பரந்து விரிந்து கிராமங்களில் கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் எல்லோருக்கும் காங்கிரஸ் வளர வேண்டும் பாசன சக்திகளை ஒழிக்க வேண்டும் ஆகவே தலைவர் என்னுடைய வேண்டுகோள் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் கிராமங்களில காங்கிரஸ் பேரியக்கம் இல்லாத கிராமங்களே இல்லை நீங்க பேசும் நம்முடைய அருமை சகோதரி ஜோதிமணி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அண்ணன் வேலுசாமி அவர்களும் நம்முடைய தலைவர் ஒருவர்களை பற்றி என்று சொன்னார்கள் ஒரு பைஜாமா போட்டுக்கொண்டு நாலு முறை வேட்டியை எடுத்துக்கொண்டு சைக்கிளில் கிராம கிராமமாக சென்று மரத்தரையில் உட்கார்ந்து கட்சியை என்பதை உறுதிப்படுத்தினார்கள் அவர்கள் காலத்தில் கட்சியெல்லாம் எல்லாம் உயிரத்தோடு வலிமையாக இருந்தது அதே போன்று கரூர் மாவட்டத்தை நாம் முதன்மை கட்சியாக கொண்டு வர வேண்டும் எதற்காக முதன்மை கட்சியாக கொண்டு வர வேண்டும் கடந்த முறை ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக அன்பிர்கள் சிறப்பாக பணியாற்றினார் மக்களுக்காக நின்று போராடினார் எளிதாக வெற்றி பெற வைக்க வேண்டும் எளிதாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் வேறு தொகுதியில் வைக்கலாம் என்று ஆனால் அவர் உறுதியாக சொன்னார் வாழ்நாள் முழுவதும் இந்த கரூர் மாவட்ட மக்களுக்காக தான் பணியாற்றுவேன் வெற்றி பெற்றாலும் தோல்வி நான் இங்கே இருப்பேன் என்று அவரை சமாதானப்படுத்துங்கள் திண்டுக்கல்ல ஏழு லட்சம் வாக்குதலுக்களை வெற்றி பெறுவார் இன்னும் அவர் எந்த தொகுதி கேட்கிறாரோ அந்த தொகுதியை தருகிறோம் என்று ஆனால் அவர் உறுதியாக இருந்தார் கரூர் மாவட்டம் என்னுடைய மண் கரூர் மாவட்ட மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைத்திருக்கிறார் அவரை இந்த மாவட்டத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் தலைவர்கள் இருக்கிறார்கள் நீங்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் கட்சி உயிரோட்டத்தோடு இருக்கிறது உயிருப்போடு இருக்கிறது ஆனால் வாக்கு வங்கியை நாம் உயர்த்த வேண்டும் எப்பொழுது இருக்கிற வாக்கு வங்கியை விட இரண்டு வாக்கு இரங்கல்கள் உயர்த்த வேண்டும் அதுதான் நம்முடைய அடுத்த பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது ஆகவே ஒவ்வொரு நாளில் இந்த செய்தியை சொன்னவுடன் நம்முடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் சின்னசாமி அவர்கள் நான் உடனே ஏற்பாடு செய்கிறேன் பள்ளி போட வேண்டாம் நாடாளுமன்ற உறுப்பினரும் செவி சாய்த்திருக்கிறார் அவரம்பிக்கை இருக்கிறார் என்று சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் மீண்டும் நான் சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை நாம் தாமதப்படுத்தினாலோ கொஞ்சம் அமைதியாக இருந்தாலோ நாளை வேலையை பார்த்துக் கொள்ளலாம் என்று கட்சி பணியில் உடைப்பு காட்டாமல் இருந்தாலோ தமிழ்நாட்டை ஆர்டமஸ்ட் போன்று பாசிச சக்திகள் அவகரிக்க தயாராக இருக்கின்றன பொய்யும் பொருள் பேசி மக்களை திசைத்திருப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஆகவே நம்முடைய கடமை நம்முடைய மூதாதியர்கள் நம்முடைய பெரியவர்கள் சுதந்திர தியாகிகள் ஆத்மாவாக நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய வாழ்ந்து இருக்கிறார்கள் அவர்கள் எதற்காக தன்னுயிரை நீண்டார்களோ எதற்காக பெரிய தியாகங்களை செய்தார்களோ எதற்காக అంత కడనేవాడు కాంగ్రెస్ ఉయోటతు ఉయపుడన ఉడము